ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி வித் மட்டன் சுக்கா. வாங்க என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபர் சொன்னதுனால இந்த டிஷ்ஷை நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ட்ரை பண்ணல, ஆல்ரெடி செஞ்சுருக்கேன். எப்படி வருதுன்றதை கொஞ்சம் உங்களுக்கு வீடியோவாக சொல்லலாம் அப்படின்ற லைவில் பண்ண சொன்னாங்க. லைவில் வந்து இந்த டைமில் பண்ண முடியல. ஸோ ஓகே, வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Videos ஃபுல்லாக பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு மட்டன் வந்து வேக வச்சு தண்ணி கொடுக்கணும். அது சும்மா வேக வச்சு கொடுத்தா சத்து இல்லை, சும்மா ரஃபில். அதனால சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புதினா, மல்லி போட்டு கொஞ்சமாக ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். ஜீரகம் ஜீரணம் ஆகிறதுக்காக போட்டு மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வைக்கிறோம். நானே தான் வீடியோ எடுக்கிறேன், நானே தான் சமைக்கவும் செய்கிறாங்க. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் எல்லாம் அப்படியே கூட போட்டு வேக வைக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. மட்டனில் இருக்க சத்து ஜீரணம் ஆகிறதோட அவங்க உடம்புக்கு ரொம்ப போய் சேரும். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம். தம்பிக்குன்றனால எல்லாமே கம்மி கம்மியாக தான் செய்கிறேன் நான். இவ்வளோ எண்ணெயே போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக மட்டும் ஜீரகம், லைட்டாக சோம்பு, சும்மா 2-3 மட்டும் சோம்பு போட்டு கொஞ்சமாக கடுகு. இதே தாளிச்சதுக்கு சமம். நீங்கள் அடுத்து வந்து கிரேவிக்கு தாளிக்கும் போது மட்டும் எண்ணெய் கடுகுல போட தேவையில்ல, வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு வதக்கி அப்படியே கிரேவியாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வேக வைக்கிறது வந்து சீக்கிரமாக குக்காக இல்லாமல் ஆக மாட்டேங்குது. அதுக்காக வேக வச்சு அந்த தண்ணியை கம்மி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, வேக வச்ச மாதிரி ஆயிடுச்சு. 2 in 1 வேலை முடிஞ்சு. இப்போ இந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. காரத்துக்காக லைட்டாக நான் பெப்பர் தூள் போடுறேன். லைட்டாக தான் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி மிளகு ஜீரகம் இதெல்லாம் போட்டுருக்குறோம் குழந்தைக்கு கொடுக்குறதுனால அப்படின்றதுனால காரம் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறேன், அடுத்து என்ன பண்ணுறேன்னா உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கழுவி வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து மட்டன்னாலே ஒரு 3 or 4 times wash பண்ணுவேன். அந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் எடுத்து இப்போ உள்ளே போடுறோம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு போடுங்க. வடிச்சிட்டு வச்சுருக்கிறேன், இருந்தாலும் ஒரு சில தண்ணி இருக்குது, எடுத்து போட்டுருவோம். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் போட்டு கிளறிடலாம். கறி போட்டாச்சு. இப்போது லைட்டாக உப்பு போட்டு கிளறிடலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கிரேவி பண்ணும்போது கூட உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ குழந்தைக்கு கொடுக்கறதுனால உப்பு காரம் எல்லாமே கம்மி கம்மியாகவே போட்டுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் இதில் உப்பு போட்டுக்கோங்க. கறிக்கு அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் எப்போவுமே உப்பு காரம் சால்ட்டு எல்லாமே கம்மியாகவே சாப்பிடுறோம். ஏன்னா தம்பி கொடுக்குறதுனால அதையே நாங்களுமே மெயின்டைன் பண்ணிக்கிறது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா இதெல்லாம் கறியில் பிடிக்கிற அளவுக்கு. தம்பிக்கு கறி கொடுக்க போகிறதில்ல, தண்ணி மட்டும் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா அவனுக்கு இப்போ தான் 2 வயசு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. நான்வெஜ்லாம் இன்னும் சரியாக சாப்பிட மாட்டான்.
நல்லா சுண்ட வர அளவுக்கு கிளறி விட்டுடலாம். அப்புறம் காட்டுறேன். கிளறி வச்சுட்டு தண்ணி ஊற்றணும். ஆல்ரெடி வாஷ் பண்ணி இதிலேயே வச்சுருக்கிற தண்ணி இருக்குது இல்லையா, இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் ஒரு டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 or 6 whistle போட்டு மூடி வச்சுட்டோம்னா நல்லா வெந்துடும். தண்ணியும் இதாயிரும், கொஞ்சம் கெட்டியாயிரும் தண்ணியும். அவ்வளோதான், இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி. பிரியாணி கட் பண்ண போகிறோம் இப்போ. தக்காளி வந்து பிரியாணி கம்மியாக தான் போட சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து தக்காளி அதிகமாக போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, வாங்க இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பில் கடா வச்சாச்சு, குக்கர் வச்சாச்சு. இப்போது பிரியாணிக்கு தாளிக்கலாம் வாங்க. நானே தான் ஃபோனை கையில் பிடிச்சிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு ஸ்பூனு, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா பிரியாணி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஏன்னா நான் 2.5 டம்ளர் அரிசி வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வச்சா நல்லாயிருக்கும்ல. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன் ஒரிஜினல் சவுண்ட்லேயே எடுத்துருக்கிறேன்னா இந்த சவுண்டெல்லாம் கேட்டுச்சுன்னா நல்லா இருக்கும், அதுக்காக தான். ஓகேவா? பச்சை மிளகா ஆமாம் தெரிக்கிறாளே. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போடுறோம். எப்படி ஒரு கையிலேயே போடுறது? வெங்காயம் போட்டுட்டு எடுத்துக்கிறேன். ஓகே, இது இந்த இதில் இது கிள்ள முடியாது. ஸோ பெரிய கரண்டி எடுத்துக்கலாம், அதான் கரெக்டாக இருக்கும். சூடு தான், ரொம்ப சூடு வச்சுருது. தங்கா என்ன மயில் சாப்பிட்ற? ஜீ வேணுமாடி மயில் உனக்கு? தம்பி வந்துட்டார். என்ன இவ தானா பேசிட்டே இருக்கிறாளே அப்படின்னு வந்து செக் பண்றார். பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இதோ ஓ ஓ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா தக்காளி போட்டு நல்லா கிளறலாம். இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா லைட்டாக தூளுப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போடுறேன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்படி எத்தனை பேருக்கு தான் நீ பிரியாணி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தெரியும், என்னோடய தம்பிங்களை பற்றி தெரியும். எனக்கும் மாமாவுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் சாப்பிட்லாம். 3 பேருக்கு 2 டம்ளர் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கீழே கிளறிடுங்க. அப்புறம் புதினா மல்லி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் தண்ணியில். புதினா மல்லி அதுவும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டும் புதினா மல்லி ஸ்மெல்லு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல்லும் அந்த ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டுங்க. வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், பிரியாணி மசாலா, தென் லைட்டாக சில்லி பவுடர். சில்லி பவுடர் காரத்துக்கு. பிரியாணி மசாலா கம்மியாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். ஸ்மெல் போனதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. சிக்கன் இது பிரியாணி மசாலா. அவ்வளோதான். லைட்டாக சில்லி பவுடர், காரத்துக்கு லைட்டாக மிளகாத்தூள், சாரி மஞ்சள் தூள் லைட்டாக. அவ்வளோதான். எல்லாம் போட்டு கிளறிடலாம். லைட்டாக இது தயிர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் எப்பவும் ஊற்றுவேன், எனக்கு பிடிக்கும் தயிர் ஊற்றுனா. லைட்டாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்கிறதுனால. எல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு அப்புறம் சிக்கன் போடலாம். நெக்ஸ்ட் வந்து உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு க்ளீனாக கழுவி வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறிடலாம். இந்த மசாலா எல்லாமே வந்து சிக்கனில் இதாகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா அப்புறம் சிக்கனுக்கு வந்து உப்பு இதெல்லாம் வந்து இதாகும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கறிக்கு உப்பு, பிரியாணிக்கு ரைஸுக்கு தனியாக அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நான் பண்ணுற தப்பே உப்பு போடுறதுல தான் தப்பு பண்ணுவேன். அதிகமாக போட்டுருவேன், இல்லைன்னா கம்மியாக போட்டு, கம்மியாக போட்டால் கூட தூள் போட்டு மேனேஜ் பண்ணி சாப்பிடுவாங்க. அதிகமாக போட்டால் தான் சாப்பிட்றதுக்கு இதாகும். ஸோ இந்த தடவை பார்த்து லிமிட்டாக போட்டுடலாம். ஓகே, சிக்கன் நல்லா கிளறி விட்டுடலாம். சிக்கன் ஓரளவுக்கு லைட்டாக குக்காக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, இதையே சாப்பிடலாம் போல இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இப்போது 2 டம்ளர்னால 4 டம்ளர், 2 டம்ளர் ரைஸுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு, கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் போட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
அவ்வளோதான். அடுத்து ரைஸ். இப்போது ரைஸ் போட்டுடலாம். லைட்டாக ஒரு கொதி வந்துச்சு. ரைஸ் போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், விசில் போட்டாச்சு. ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் விசில் எடுத்துகிட்டு பிரியாணியை காட்டுறேன். ஓகே, தம்பிக்கு தண்ணியோட வேக வச்சது அதான் சாதத்தில் ஊற்றி இப்போ தம்பிக்கு சாப்பாடு ஊட்ட போகிறோம். வேக வச்சு தண்ணி கொடுக்குறோம் தம்பிக்கு. இதில் நிறைய சத்து இருக்குது. நிறைய குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். மட்டன் வந்து நம்ம கறி சாப்பிட முடியலனாலும் அந்த மட்டனில் இருக்க தண்ணி மூலமாக குழந்தைங்களுக்கு அந்த சத்து போகும். ஓகேவா? மட்டன் சுக்காவுக்கு ப்ரிப்பரேஷன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1.5 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கடாயில் அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அதில் தாளிச்சிருக்கிறோம். ஸோ இதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, போதும். ஏன்னா மட்டன் வந்து ஏற்கனவே கொலஸ்ட்ரால் வேறு. ஆயில் வந்து கம்மியாக ஊற்றிக்கலாம். ஏடி தங்கம் ஆஃப் ஆயிடுச்சு. டிவி மயில டிவி இதாயிருச்சா? ஜீரகம், கடுகு எல்லாம் ஆஃப் ஆஃப் டீஸ்பூன் போட்டாச்சு. வெடிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடுறோம். பொரிஞ்சாச்சு. இப்போது வெங்காயத்தை எடுத்து போடலாம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா லைட்டாக வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் தக்காளியாக இருந்தாலும் சரி, உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சுக்காவுக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு இந்த தக்காளி வெங்காயமும் நல்லா கொஞ்சம் மெர்ஜ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி கிளறிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சதே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் நான், அதே போட்டுக்கலாம். ஆல்ரெடி இஞ்சி இதுவும் நம்ம வேக வைக்கும் போதே போட்டு அரைச்சிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக கிளறிக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ மட்டன் எடுத்து இதில் போடலாம். மட்டன் எடுத்து இதில் போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு போட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணியோடு போட்டுக்கலாம். வேக வச்ச மட்டன் தண்ணி வடிச்சிட்டு போடுறோம். தண்ணி அதிகமாயிரும். சுக்கா வந்து கொஞ்சம் சுருள இதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் வேகாமல் இருக்குது வேறு. தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்காக லைட்டாக அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன் லாஸ்ட்டாக. ஒரு கிளறிடலாம். மட்டன் மசாலா போட்டுக்கலாம். மட்டன் மசாலா போட்டு கிளறிடலாம்.
மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியே அப்படியே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ஃபுல்லாக அதிலே வேக வச்சிடலாம். அப்படியே தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக வச்சிடலாம். அவ்வளோதான். சுக்கா நல்லா வெந்து தண்ணி சுண்டுன்னு வச்சுன்னா சுக்கா ரெடி. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். பிரியாணி ரெடி. அப்பா ஓகே டன், நல்லா தான் வந்திருக்கு. பிரியாணி ரெடி. சுக்கா வெந்துட்டுருக்கு. குழஞ்சிருச்சா? இல்லை இல்லை, ஓகேப்பா. ரொம்ப வேற வேறையாக இல்லை, லைட்டாக தண்ணியாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே சூப்பர், நல்லா தான் இருக்குது. வீட்டில் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. Biryani ready. Mutton chukka almost ready. அவ்வளோதான்.